மன அமைதி கிடைக்க ஜெபம். நான் மன அமைதியுடன் படுத்துறங்குவேன். ஏனெனில் ஆண்டவரே, நான் தனிமையாயிருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர். அமைதியின் தெய்வமே இறைவா, இதுவரை என்னை பாதுகாத்து வழிநடத்தியதற்கு நன்றி கூறுகின்றேன். இன்றோ நான் மன அமைதி இல்லாது தவிக்கின்றேன். எனக்குள்ளே பல குழப்பங்கள் எழுந்துள்ளன. சில வகையான சந்தேகங்களினால் சரியான தீர்மானம் எடுக்க முடியாமல் திகைத்து போய் நிற்கின்றேன். உறவுகளும் என்னை கைவிட்டு விட்டன. என்மேல் பழி சுமத்த பலரும் காத்து கொண்டிருக்கின்றனர். என்னை பயன்படுத்தி தூக்கி எறிந்தவர்கள் மத்தியில் மன அமைதி இல்லாது வாழ்கிறேன். என் குற்றம் குறைகளை மன்னித்து எனக்கு மன அமைதி தந்து உமது வார்த்தையின் ஒளியில் சரியான வழியை தேர்ந்தெடுத்து நிம்மதியாக வாழ வரம் தர வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றேன். ஆமேன்.